ஓம் ஸ்ரீதாரா நேயர்களுக்கு வணக்கம். உங்க பிள்ளைகள் இல்லை நீங்கள் வளர்ந்தவங்களோ யாரோ வந்து சில டைம்ல ஸ்கூலுக்கு போக பயப்படுவாங்க. ஏன்னா பசங்கள்லாம் என்ன கிண்டல் பண்ணுறாங்கம்மா, புல்லிங் நடக்குது, என்னை வந்து ரொம்ப தள்ளி விடுறாங்க, இல்லை என்னை பார்த்து ஒரு மாதிரி கேலி பண்ணுறாங்க, ஏளனம் பண்ணுறாங்க, இல்லை புது ஆஃபீஸ் சில பேருக்கு இன்டர்வியூ போகிறது கூட பயமாக இருக்கும், அந்த மாதிரி பயப்படுறாங்க, இல்லை ஒரு என்னால் பண்ண முடியுமா தெரியல அப்படின்னு குழந்தைகள் பயப்படும் போது அவர்களுக்கு ஆஞ்சநேயரோட ஒரு பெரிய ஒரு பக்கபலம் யார் இருக்க முடியும்? இல்லை ராமருக்கே பக்கபலமாக இருந்தவர் நமக்கு இருக்க மாட்டாரா? ஸோ அதனால் குழந்தைங்களுக்கு பயமாக இருக்கும்போது, சின்ன குழந்தையில எனக்கு பயப்படும் போது எங்கள் அப்பா எனக்கு சொல்லிக் கொடு, ஆஞ்சநேய ஆஞ்சநேயா சொல்லிக்கோ, உனக்கு பயம் இருக்காது அப்படின்னு அப்போது சொன்னார். அப்போ அதுலேருந்து தைரியம் வரணும், பயப்படணுன்னா ஆஞ்சநேயரை கூப்பிட்டு பழக்கம். அந்த ஆஞ்சநேயர் மந்திரம், அதாவது மந்திரங்கள் வந்து சில குழந்தைங்களுக்கு உச்சரிக்க முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அந்த சமஸ்கிருத வார்த்தைகள் எல்லாம். இந்த ஸ்லோகம் வந்து ரொம்ப சிம்பிளான ஸ்லோகம், எல்லா குழந்தைகளும் சொல்லலாம். ஏன் குழந்தை மட்டுமல்ல, பெரியவர்களும் சொல்லலாம். எனக்கு மந்திரம் சொல்லி பழக்கம் இல்லைங்கன்னா இது ரொம்ப ஈஸியான ஒரு மந்திரம். எல்லா இடத்துலையுமே பெயரே மந்திரமாக இருக்கும் இல்லையா? கடவுளின் பெயர் எடுத்தாலே அதுவே ஒரு மந்திரம் தானே. ஸோ அப்போது அவருடைய பெயரையே எடுத்துக்கலாம். அப்படி எடுத்து தான் மந்திரம் சொல்லலாம். என்ன எப்படியாப்பட்ட கஷ்டம் வரும் தருணங்களிலும், ஆபத்து வரும் தருணங்களிலும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கும் தருணங்களிலும் குழந்தைங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். பெரியவர்களும் இதை உபயோகிக்கலாம். டக்குன்னு மனசுக்குள்ளே எங்கேயோ ஒரு வெளில போகிறீங்க, அந்த சூழ்நிலை சரியில்லை, ஒரு ஆபத்தான தருணத்தில் நீங்கள் மாட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னும் போது இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். அந்த மந்திரம் என்னன்னா, ஆஞ்சநேய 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 பாஹிமாம் ஹனுமந்த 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 ரக்ஷமாம். என்ன சொல்கிறோம்? ஹனுமந்தா என்ன ரக்ஷி அப்படின்னு சொல்கிறோம். சரியா? ஆஞ்சநேய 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 பாஹிமாம் ஹனுமந்த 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 ரக்ஷமாம். இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபிச்சுட்டே இருக்க, ரொம்ப ஈஸியான மந்திரம். ஜபிச்சுட்டே இருக்கும்போது உங்களுக்கு வந்த ஆபத்துக்கள், நீங்கள் ஆபத்தான இக்கட்டான சூழ்நிலைகள் இருந்தாலும் அந்த ஆபத்துக்கள் விலகி ஓடும். எப்படி ஓடும்லாம் கேட்காதீங்க, அவருடைய பவருக்கு, அவருடைய ஆற்றலுக்கு. ஏன்னா அஷ்டமா சித்தியில எல்லா சித்தியும் கரைச்சி குடிச்சவர் இல்லையா? அனிமா லகிமா கரிமான்னு எல்லாமும் கொண்டவர். அவர் எந்த வடிவில் கடுகளவிலும் வருவார், ஆகாசத்த அளவும் வருவார். எப்படி வருவார், என்ன வருவார்னு தெரியாது. ஆனால் வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வந்து ஹெல்ப் பண்ணிட்டு போவார். ஸோ அதுதான் இந்த மந்திரம். நீங்கள் குழந்தைகளுக்கு சொல்லித்தரலாம், ரொம்ப சுலபமாக சொல்லக்கூடிய மந்திரம். இதை நீங்களும் சொல்லிகிட்டே இருக்கலாம். ஒரு டென்ஷனான சுச்சுவேஷனில், ஒரு இக்கட்டான தருணங்களில், ஆபத்து வரும் தருணங்களில் நீங்கள் இந்த மந்திரத்தை ஜபிங்க.